Welcome back to our channel Manavan Kalvi Malar. இந்த நம்ம என்னுடைய பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்புகளுக்கு நாளை பதினோரு மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு விடுமுறை, சட்டன்பு கல்வித்துறை அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாளை தினம் பதினோரு மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எந்தெந்த மாவட்டத்தில் வந்து தொடர் கனமழை பெய்து கொண்டிருக்கிறது என்ற அறிவிப்பை சென்னை வானிலை மையம் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா வேலூர், ராணிப்பேட்டை, நாமக்கல் ஆகிய மாவட்டங்களில் இடியுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும். மேலும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், கரூர், ஈரோடு, சேலம் ஆகிய மாவட்டங்களில் லேசானது முதல் கனமழை பெய்யக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்கும் பட்சத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்புகளை இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை ஊடகத்தலங்களுக்கு செய்திக்குறிப்பு வெளியிடுவாங்க. ஸோ அப்படி அப்டேட் வச்சுன்னா நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ மறக்காத மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்தில் பள்ளிகள் விடுமுறைக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டத்தில் அடுத்த மூணு மணி நேரத்துக்கு மேலே தொடர் கனமழை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், கரூர், ஈரோடு, சேலம் இந்த மாவட்டங்களில் தொடர் முதல் மிக கனமழை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்கும் பட்சத்தில் பள்ளி கல்லூரிக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பு வெளியிடுவாங்க. ஸோ அப்படி விடுமுறை ரிலேட்டடாக ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் கல்விமலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அஃபிஷியல் அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத நம்முடைய வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, டெலிகிராம் குரூப் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தடுத்து rain holiday update, first midterm, quarterly, so இதுக்கான கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் ஒரிஜினல் கொஷின் பேப்பர்லாம் அப்டேட் பண்ணுவேன். அந்த அப்டேட்லாம் வரணும்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.